அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் எங்கே முடிஞ்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் நம்ம. அப்போ ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை பொறுத்தவரை எல்லாமே நமக்கு வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான். இப்படி இருந்தால் இப்படி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து அந்த மாதிரி ப்ராபபிலிட்டி நீங்கள் நினைக்கிறது எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வியாபாரம் பண்ண முற்படணும். அதுதான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேஷன் சொல்லுவாங்க. இப்போ பிப்ரவரி கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 23,785 க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஹை பார்த்தா 23,796. இது வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஹை ஹையஸ்ட் க்ளோசிங் அப்படின்னு அர்த்தம். இப்போது கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இப்போ வர்த்தகமாயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 23,846. அப்போது நமக்கு வந்துட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே 50 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்காங்க. இதுக்கு பேர் வந்துட்டு இப்படி இருந்திருந்தால், இப்படி இருந்தே நம்மளுக்கு ஆரம்பமானால், இப்படித்தான் ஆரம்பமாகுன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு. அப்படி இருந்தால் இதற்கு வந்து கேப் அப்னு பேர். இப்போ இந்த கேப் அப்பில் கால் செல்லர் பேனிக் மோட்லேயே இருந்தால் என்ன ஆகும்னா மார்க்கெட் மீண்டும் மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போது எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதோ, இங்கே நீங்கள் பொதுவாக பாருங்கள், ஒன் டே ரேஞ்ச், ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு நிலையாக இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு இடத்திற்கு மேலேயோ கீழேயோ ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த கிரியேட் பண்ணக்கூடிய இடம் எங்கன்னா ஓப்பன். அப்போ ஓப்பன்லேருந்து தான் ஒரு ஹையோ ஒரு லோவோ அமையறக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹைக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் தான் ரேஞ்ச். அப்போ இந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு implied volatility குறைவாக இருந்துச்சுன்னா ப்ராபபிலிட்டி ரேஞ்ச் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் ஏதாச்சும் ஒரு பிரேக் அவுட்டில் மாட்டிட்டாங்கன்னா ஸ்லோ பாய்சன் போல் மார்க்கெட் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் ஆகிடும். ஆனால் அதுக்கு ப்ராபபிலிட்டி கம்மி. அப்போது 100 to 150 புள்ளி இருக்கும். இதே கொஞ்சம் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன்னா ஒரு 150 to 200. இதுதான் ஒரு ஆவரேஜாக நீங்கள் ஒரு ட்ரேடிங்கை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்துட்டு ஒரு ரேஞ்ச் மொமெண்டமாக தெரியும். இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா ஹையுக்கு லோவுக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து ஒரு 300 பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 300 பாயிண்ட்ஸ் டெய்லியும் கிடைக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அப்போ ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்க அப்படின்னா ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பு. அப்போ அதை அதர்வைஸ் வந்து அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அப்போ இதை முதல் பார்க்கணும்.
இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டை மீட்டிங் பாயிண்ட் நடந்து தான் ஆகணும், நடக்காமல் ஒரு வாய்ப்பே நடைபெறாது. ஆனால் அதை வந்து நம்ம தவறாக பார்க்கக்கூடாது. தவறாக பார்க்கக்கூடாதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு லோ கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, ஒரு ஹை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தா இந்த லோ இந்த ஹைன்னு நம்ம கரெக்டாக பார்ப்போம், இதுதான் லோ அப்படின்ட்டு. இப்போ 23,450 நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டோட லோ பாயிண்ட்ஸ் 450 புட்டோட ஹை 165, காலுடைய லோ 101. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 65 புள்ளி. அப்போது இந்த கான்செப்ட் படி பார்த்தால், இதன் அடிப்படையில் பார்த்தா 23,400 காலை விட புட்டு வந்து 65 பாயிண்ட்ஸ். அப்போ 400 புட்டு வந்துட்டு காலை விட 15 ரூபாய் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் 23,400 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனை விட 15 ரூபா ஜாஸ்தியாக இருக்க வேண்டிய கட்டாயம் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 140, 142. அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தெரியுது? 23,400 அப்படிங்கிற இடத்துல அப்போ 2 ரூபா தான் புட்டு ஜாஸ்தி அப்படின்னா 23,398 அப்படிங்கிற இடம்தான் யார் வந்திருக்கான்? மார்க்கெட் வந்திருக்கு. அப்போது இதனால put option high 142, call option low 140. Market வந்துட்டு கால் ஆப்ஷன் வந்து புட் ஆப்ஷனுடைய விலையை விட ஜாஸ்தியாக இருந்தால் மார்க்கெட் வந்து 23,400க்கு மேலே தான் இருப்பாங்க, அதனால தான் மேலே போச்சு அப்படின்ட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனமாக மாறிடும். இதுவே மார்க்கெட் 23,350 மட்டும் வந்திருந்தாங்க அப்படின்னா 23,350 காலுடைய லோவும் ஈக்குவல் டு 23,350 புட்டோட ஹையும் சேமாக இருக்க போகுது. இப்போ இதே பாருங்க, நான் மார்க்கெட்டை 23,750 கொண்டு வரேன். இந்த 23,750 பார்த்தீங்கன்னா 750 காலுடைய ஹை 95, புட்டோட லோ 110. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நான் மீட்டிங் ஏரியா, அதனால 23,750க்கு மேலே மார்க்கெட் போகலை அப்படின்னு நான் சொன்னாலும் அது முட்டாள்தனம். ஆனால் போகலை, லாஜிக்காக போகலை. ஆனால் போயிருந்தா இவங்க ரெண்டு பேர்த்தோட விலை என்ன இருக்கும்? முதல் சேமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் கால் ஆப்ஷனுடைய விலை வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய விலையை விட ஜாஸ்தியாக இருக்கிற வரை மார்க்கெட் 23,750க்கு மேலே தான் போகும்.
அப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 23,700 கால் புட்டோட விலை சேமாக இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு 100 புள்ளிகள் இவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் 23,700. அப்போ இதிலிருந்து கால் ஆப்ஷனுடைய 100 விலை ஆட் பண்ணும்போது 23,800. இந்த புட் ஆப்ஷன் விலை 100 ரூபாய் நம்ம ஆட் பண்ணும்போது மைனஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், ஏன் 100 ரூபான்னு சொல்கிறீங்கன்னா இங்கே 94 ரூபா, நான் கரெக்டாக 94 தான் போடணும், 91 ரூபா தான் மைனஸ் பண்ணணும். ஆனால் ரவுண்ட் ஃபிகருக்காக நான் இப்படி போடுறேன். 23,600 இதுதான் நம்ம ரேஞ்சுன்னு ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ 23,800 வரும்போது 23,800 காலுடைய விலையும் 23,800 புட்டோட விலையும் சேமாக இருக்கும். இந்த இடத்துல இந்த சேமாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ அட் the மணியோட ப்ரைஸ் 90 ரூபா இருக்கிறதுனால இவங்களும் 90 ரூபாய் இருக்கணும். ஆனால் மார்க்கெட் இயங்குறது டிகேக்காக, டிப்ரிசியேஷனுக்காக. அப்போ டிப்ரிசியேஷனும் ஆகலாம், அப்ரிசியேஷனும் ஆகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 98 ரூபாய்க்கு இருந்த ரேட்டை வந்துட்டு 154 மட்டும் ஆப்ரேட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணும்போது நமக்கு என்ன இருக்குது, வால்டைல் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்போ டிகே நடைபெறும்போது மார்க்கெட் எந்த மாதிரி இருக்குது, அப்ரிசியேஷன் மோடில் இருக்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், எஸ்டர்டே ஹை லோவுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இப்போ இவங்க க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 800 கால் 51 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க 148 ரூபா இருக்காங்க புட் ஆப்ஷன். இது எந்த இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தா நமக்கு வந்துட்டு இது வந்து ஒரு 200 ரூபாய் வருது. ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ணால் டிவைட் பை 2 போட்டால் 100 வருது. மேத்தமெட்டிக்ஸ் படி இவங்க ரெண்டு பேரும் 100 ரூபாய்க்கு இணைய வேண்டும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் கரெக்டாக 100 ரூபாய்க்கு தான் மீட் பண்ணுவாங்களான்னா மீட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இந்த மீட்டிங் பாயிண்ட்டு இப்போ 90 ரூபா தான் இருக்குது. இன்னும் டிகே ஏற்பட்டால் கம்மியாக தான் போய் மீட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், புட் ஆப்ஷன் அப்படிங்கிறவங்க ஐடிஎம் புட் ஆப்ஷன்ல இருந்து ஏடிஎம்மாக மாற போகிறாங்க. அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்துட்டு ஓடிஎம் கால் வந்து ஏடிஎம்மாக மாறப்போகுது. அப்போது ஐடிஎம் கரையிற அளவுக்கே தான் ஓடிஎம் ஏறும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இது பார்க்குறோம். அப்போ தப்பல்ல, புட் ஆப்ஷன் கரையிறது ஜாஸ்தியாக இருக்கும், கால் ஆப்ஷன்னா ஓடிஎம் கால் வந்து புட் ஆப்ஷன் கரையிற அளவுக்கு ஏறிடுமா? இப்போ பாருங்க, 23,800 கால் 39 ரூபா தான் நம்மளுக்கு ஏறி இருக்குது. ஆனால் 23,800 புட் ஆப்ஷன் 276 ரூபா இறங்கியிருக்கு. அப்போது இங்கே நீங்கள் கான்செப்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து அப்சர்வ் பண்ணி இது எந்தெந்த இடத்துல இணையறக்கு வாய்ப்பு இருக்குது, இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்துட்டு என்ன மாதிரி இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 23,800 கால் என்ன பண்ணுறான், 73 ரூபா ஹை வச்சுருக்கான். அப்போ இதோட தடுப்பு அப்படின்னு பார்த்தா நமக்கு 23,873. அதே போல் 700 காலுக்குன்னு ஒரு ஹை இருக்குமா இல்லையா? நம்ம 700 தானே பேஸ் பண்ணுறோம். 700 காலோட ஹை பார்த்தா 120. அப்போ 23,820. அப்போ இந்த ரேஞ்சு வந்து மார்க்கெட்டுக்கு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த 820க்கு மேலே நிற்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் நமக்கு இம்பேக்டட். இந்த இடத்துல போட்டியாளர் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த போட்டி போட்டு மார்க்கெட் 23,700 இருக்கிறவன் 23,820 போவான். இந்த 800 கால் புட்டை வந்துட்டு இம்பேக்ட் பண்ணி புட் ஆப்ஷன் வந்து விலையை விட கால் ஆப்ஷன் 20 ரூபா ஜாஸ்தியாக நிலை பெற்றால் மட்டும்தான் 23,820க்கு மேலேயே என்ன பண்ண முடியும், கால் போக முடியும். அப்போ புட் ஆப்ஷன் பலவீனமாக இருக்கா இல்லையா? புட் ஆப்ஷன் பலவீனமாக இருந்ததுன்னா மார்க்கெட்டை 23,800க்கு மேலே கொண்டு போவாங்க, இல்லையா மார்க்கெட்டை 23,800க்கு கீழே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த ஜோனை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் வந்துட்டு மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த பார்த்தீங்களா இவங்க ஹை இவங்க லோ அப்படின்னு நான் சொல்கிறது வந்துட்டு முட்டாள்தனமான ஒன்று. ஆனால் மார்க்கெட்டை வந்துட்டு எந்த இடத்துல திரும்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி இருந்தால் இது திரும்பலாம், இப்படி இருந்தால் திரும்பாதுன்ட்டு நம்ம லைவ் மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அதனால் இந்த மீட்டிங் பாயிண்ட்டை தெரிஞ்சுட்டா ஜெயிச்சிடலாம், ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ மார்க்கெட்டை பொறுத்தவரை இப்போ 23,700 பேஸ் பண்ணும்போது 23,800 23,600 ஒரு இம்பேக்டட் ஏரியாவாக இருக்குது. 23,700 நடுநிலையாக இருக்காங்க இப்போ. அப்போ மார்க்கெட் ஓப்பன் எங்கே ஆகிறான்னு பாருங்கள். அந்த ஓப்பன் ஸ்ட்ரைக் எடுத்துக்கோங்க. இவங்க பார்த்துக்கோங்க, இவங்க தான் வந்து காம்படேட்டராக பார்க்கணும். 23,700 கால் 700 போட்டு. அப்போ இவங்க பேஸ்டு பண்ணலைனாலே மார்க்கெட் என்ன பண்ணாது, எப்படி இருக்க போகுது, ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறாங்களா, சைட்வேவாக இருக்கிறாங்களா, வால்டைலாக இருக்கிறாங்களா, மார்க்கெட் வந்து ஒன் சைடாக மாற போகிறாங்களா அப்படிங்கிறது எல்லாம் இதன் அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இதனுடைய டைம் வேல்யூஸை நீங்கள் பார்க்கணும். இப்போது 23,650 to 750 100 point நான் எடுத்துக்கிறேன். அப்போ மார்க்கெட் வந்து 23,739 முடிஞ்சிருக்காங்கன்னா இந்த 650 காலோட விலை 89 ரூபாயும் 750 புட்டோட விலை 11 ரூபா இருக்கணும். அதுதான் லாஜிக். ஆனால் இவங்க எவ்வளோ இருக்கிறாங்க, 120 ரூபாய் இருக்காங்க கால், புட்டு வந்து 114 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 4 2 3 234, 100 ரூபாய் தான் இருக்கணும். 234 இருக்காங்க. 134 ரூபா டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ 1x நம்மளுக்கு ஒரு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இவங்க 69 ரூபா காலு, புட்டு வந்துட்டு 66. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் 135 ரூபா. அப்போ ஆப்ஷன் பிரீமியம் அப்படிங்கிறது ஏமாத்துற வேலையில் இல்லை. இதுக்குள்ளே நடக்கிற ஆப்ரேட்டடை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ண பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மார்க்கெட்டில் இன்றைக்கி மார்க்கெட் கீழேயும் போகும்போதும் ஒரு பெரிய ஆக்டிவான ஆட்களோட போகலை. மார்க்கெட் இப்போ மேலே வந்திருக்கும் போதும் ஒரு ஆக்டிவான இம்பேக்டில் மார்க்கெட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகலை. இப்போ நியரஸ்ட் ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஒரு பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ 23,500 புட்டுலேயும் 24,000 காலுலேயும் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்போ இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு நடுநிலைனா இந்த போட்டியை வந்துட்டு அந்த அளவுக்கு சொல்கிறக்கு இல்லை நடுநிலைன்னு. அப்போ 23,750 தான் இந்த காலும் இந்த புட்டும் நடுநிலையாக இருக்கணும். இப்போ பார்க்க போனால் 23,500 புட்டு வந்துட்டு நம்மளுக்கு 27 ரூபாய் இருக்கிறாங்க. 24,000 கால் அப்படிங்கிறவங்க 13 ரூபா இருக்கிறாங்க. இவங்க 23,750 நடுநிலையை மாறணும், இல்லை எங்கே வேணாலும் மாறலாம். ஆனால் 23,750 தான் நடுநிலை. இவங்க ரெண்டு பேர்த்தோட ப்ரைஸ் என்னவா இருக்கணும்னா சமமாக இருக்கணும். அப்போ இதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு இம்பேக்டடாக நமக்கு என்ன பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் போகலாம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணும். அதேமாதிரி 23,750னா அப்போ 500 காலும் 24,000 புட்டும் விலை என்னவா இருக்கணும்னா சேமாக இருக்கணும். இப்போ மார்க்கெட் எங்கே இருக்காங்கன்னா 23,700 இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு 50 பாயிண்ட் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆனாலும் 750 வந்தாலே காலோட விலை 500 காலோட விலை 231 இருக்காங்க, புட்டோட விலை வந்துட்டு 310 ரூபா இருக்காங்க. கிட்டத்தட்ட 80 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி அதுக்கப்புறம் யார் இம்பேக்ட் பண்ணுறாங்களோ அதுதான் ஜோனாக இருக்க போகுது. அப்போது கால் சைடு வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு கொஞ்சம் குறைவாகும், புட் சைடு வந்து அதிகமாக இருக்காங்க. அப்போ இன்றைக்கி என்ன மாதிரி தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து வாருங்கள். ஏன்னா புட் சைடு வந்து இப்போதைக்கு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு என்ன மாதிரி தாக்கம் இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறதை பார்த்து ஆய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.